செக்யூரிட்டி, அங்கே என்ன சத்தம்? என்ன? ஓ, என்னோட நடிப்பு திறமையை பார்த்து ரசிகர்கள் வீட்டுக்கு முன்னாடி கூடி நிற்கிறாங்களா? ஓ, எதுக்காக? ஓ, செல்ஃபி எடுக்கிறதுக்காகவா? வேணாம் வேணாம், யாரும் இப்போதைக்கு வர வேண்டாம். என்கிட்ட அந்த டைம் இல்லை பார்த்துருங்க, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன். என்ன ஒன்று, அதாவது புரியலை. நான் நல்ல ஒரு நடிகன் ஒத்துக்கிறேன். நீங்கள் ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ, நான் ஒத்துக்கிட்டேன். நீங்களும் நல்ல நடிகர்கள் தான். புரியலை என்ன எதுக்காக பார்க்கன்னு. உங்களோட திறமையை முதல்ல மதிக்க கற்றுக்கொள்ளுங்க. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் தான் ஹீரோ. எனக்கு நான் தான் ஹீரோ, சரியா? என்னோட நடிப்பை பார்த்து நீங்கள் யாரும் மயங்கி இங்கே வர வேண்டாம். புரியலை, ஒரு டான்ஸ் ஆட உங்களுக்கு தெரியாதா? ஆ, ஒரு டான்ஸ் ஆட உங்களுக்கு தெரியாதா? எனக்கு இப்போ கேமராமேன் இல்லை, அல்லது டான்ஸ் ஆடி காணிப்பேன். உங்களுக்கு டான்ஸ் ஆட ஸ்டெப் வராதா? ஒரு காமெடி உங்களால் பண்ண முடியாதா? ஒரு பாட்டு உங்களால் பாட முடியாதா? நீங்கள் தான் திறமையான ஆட்கள். யாரோட திறமையை நம்பி நீங்கள் பின்னாடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த உலகமே உங்களை தான் திரும்பி பார்க்கணுமே தவிர நீங்கள் இந்த உலகத்தை திரும்பி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இந்த உலகத்தில் உள்ள மனுஷங்களை திரும்பி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தான் நடிகர்கள். செக்யூரிட்டி, தயவு செய்து எல்லா ஃபேன்ஸையும் போக சொல்லி. ஓகே, பாய் மக்களே, பாய்.